தைரியத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் அதிகாரத்திற்கும் ஆணவத்திற்கும் கட்டுப்படாத சிம்மராசிக்காரர்கள்.
கண்டிப்பா.
அன்பா இருந்தா அக்கறையோடு இருப்பேன், அதிகாரம் இருந்தா அதை விட ஆணவமா இருப்பேன், ஆணவமா இருக்குன்னா அடியோடு உன்னை மறப்பேன். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்பது குருவினுடைய அருளால் திருவருள் உண்டாக்குமே தவிர தனிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். சில இடங்களிலே மட்டும் தொய்வு இருக்கு. அது எந்தெந்த இடம் பாதிக்குதுன்னு நான் சொல்றேன். அதை மட்டும் கோடிட்டுட்டு கரெக்டாக பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க.
கவனமா இருந்தா.
சர்வ நிச்சயமா வெற்றி. அஷ்டம சனி பாதிப்புன்னு நினைச்சிட்டு இந்த வீடியோக்குள்ள பார்க்காதீங்க, தீர்வு என்னன்னு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வேண்டிய தரவுகளும் தகவல்களும் காணொளி முழுமையாக பார்த்தால் கிடைக்கும்.
ஓ.
எனக்கு எட்டுல சனி வந்திருக்கு, உடனே நான் கஷ்டப்பட்டு போயிருவேன்லாம் நினைக்கவே நினைக்கக்கூடாது. முழுவதுமாக நீங்கள் பயம் கொள்ள வேண்டிய அவசியமே சிம்மராசிக்காரர்கள் கிடையாது.
ஓகே. அதை பத்தின ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுங்க.
நிச்சயமா சார், பணவரவு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சீரா இருக்கும். அந்த வரவுக்கு தகுந்ததை விட வரவு எவ்வளோ இருக்கோ அதை விட செலவினங்கள் அதிகம் ஏற்படுது நமக்கு.
வணக்கம்.
வணக்கம் சார். குரு வாழ்க, குருவே துணை.
சூரியனை ராசிநாதனாக கொண்ட ராசியும் சித்தியிலும் முக்தியிலும் சிகரமாக ஜொலிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன சார்?
ரைட். சூரிய பகவானே அம்சமாக பெற்றவர்கள். சித்தி இருக்குது, முக்தியை வந்து இப்போதைக்கு நம்ம வேண்டவே வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், உங்கள் ராசிக்கு இப்போ சனி பகவான் வந்து எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு பேர் வந்து அஷ்டம ஸ்தானம் அப்படின்ற இடத்துல வந்து உட்கார்றார்.
அஷ்டமஸ்தானம்
ஒரு ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய காரகர், தொழிலுக்கு காரகர். இது ஒரு மனித வாழ்க்கையில ரெண்டுமே இன்றியமையாதது.
முக்கியம்.
ஆயிலோட இருக்கணும், அதே நேரத்தில் அனாதையாக இருந்துடக்கூடாது.
ம்.
தொழிலோட இருக்கணும், அதே நேரத்தில் எல்லா வளங்களும் இருக்குது. நிறைய தொழிலதிபர்கள் நீங்கள் பாருங்கள், எல்லா தொழிலும் உருவாக்கிடுவாங்க. கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாசல் சொத்து சுகம் நிறைய வேலையாட்கள் உருவாக்கிடுவாங்க.
குடும்பம்.
குடும்பத்தை தாண்டி அவர்களே இருக்கிறது இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களுடைய வாரிசுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. நிறையா சொத்து சுகங்கள் பெற்றதுக்கப்புறம் சில நேரங்களில் ஆயுள் கூட பாதிப்பாகி அதை அனுபவிக்க முடியாமல் கூட போயிடுது.
ம். ஓகே.
அப்போ ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும்.
முக்கியம்.
அந்த அடிப்படையில் சிம்ம ராசிக்கு இப்போ எட்டில் வந்து சனி பகவான் வந்து உட்கார்றார். இதை அஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எட்டாம் இடத்துல சனி பகவான் உட்காரும்போது ஏன் மற்ற இடங்களை விட எட்டில் சனி உட்காரும்போது நம்ம நிறைய துன்பங்களை சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் கண்ணுக்கே தெரியாத பிரச்சனைங்க.
ம் ம்.
மற்ற விஷயங்களை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வருது, ஒரு வழக்கு வருது, உங்களுக்கு வந்து ஒரு பகை, உங்களுக்கு வந்து கடன், நோய் எது வந்தாலும் நீங்கள் சரி பண்ணிடுவீங்க.
நோய்.
என்ன நோய் இருக்குன்னே தெரியலை, கவனிக்காமல் விட்டுட்டேன். இந்த கடன் வந்து எப்போ நம்ம பட்டோன்னே தெரியல, திடீர்னு நோட்டீஸ் வருது, திடீர்னு வழக்குகள் வருது. இந்த வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், ஏன் இப்படி திடீர்னு எனக்கு எதிராக எல்லாரும் உறவுகள் உட்பட மாறினாங்கன்னு தெரியல. வேலையில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையாக இருந்தோம், ஏன் திடீர்னு மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னு தெரியல. ஏன் வேலைக்கு வேணாம், ஏன் ஏன் நான் எதுக்கே சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கு பேர் தான் எட்டுல சனி.
ம் ம். ஓ.
ஏதோ ஒரு தொழிலில் திடீர்னு முதலீடுகள் போட்டுட்டு அந்த தொழிலையும் நடத்த முடியாமல் முதலீடுகளை மீட்க முடியாமல் சித்திரவதைப்படுவதும், அதுக்கப்புறம் தான் தெரிய வரும், ஓ எட்டுல சனி உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்ல முடியும்.
புத்தியை மழுங்க செஞ்சிருமோ?
ஆமா, புத்தி கூட தெளிவாக தான் இருக்கும்.
ஆ.
அந்த தெளிவுக்குள்ள தெளிவா இருக்கிறங்கிற பேர்ல தெளிய வச்சு அடிக்கிறதுன்னு பேரு. அதாவது எப்படின்னா, நீ தெளிவா இருக்கிற மாதிரியே இருக்கும், எல்லாமே தண்ணி இருக்கிற மாதிரியே காட்டும், பக்கத்துல போனா ஒன்றும் இருக்காது அப்படின்ற மாதிரி.
ம். ஓகே. ம். ம்.
இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துன கதை தான் இந்த எட்டுல சனி உட்கார்றதுன்னு பொது பலன்.
ஓகே.
இது சிம்மத்துக்கு அப்படியே பொருந்துமா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்.
இதை நான் கேட்டுக்கொள்வது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு பாதக கிரகம், ஒரு பகை கிரகம், ஒரு எதிரி கிரகம், ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அது யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அதுலேயும் முதல் தரமா சனி பகவான், இந்த ராகு கேது பகவான், செவ்வாய் பகவான், இவர்கள்லாம் ஒரு லக்னத்தின் அடிப்படையில் ராசியின் அடிப்படையில் சில கெடுதல் தரக்கூடிய அமைப்புகளில் உட்கார்றாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப போராட்டங்களை அதிகம் கொடுத்துருவாங்க.
ம்.
அதே நேரத்தில் கெடுதல் தரக்கூடிய கிரகத்திற்கு பாதகாதிபதி பாதகாதிபதினு நம்ம ஞானிகள் சொல்றாங்க.
ஓகே.
அதுலையும் கூட புலிப்பாணி ஐயா நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பார். லக்னேச நிலையை பாரு, லக்னாதிபதி நிலையை பாரு, ராசி நின்ற நிலையை பாரு, ராசியாதிபதி குடிநாதன் நிலையை பாரு, சாரநாதன் நிலையை பாரு, உத்தமனை ஊழ்வினையை எடுத்து சொல்லுன்னு சொல்லுவார்.
ம். ம்.
கிரகங்களுடைய பலன் எப்படி இருக்கு, ஸ்தான பலன் எப்படி இருக்கு, அதை எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேருது, என்ன லக்னத்துல பிறந்திருக்கிறார், என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னே தெரியாம எட்டுல சனி உட்காந்து பாதிப்பை கொடுக்குன்னு சொல்றதெல்லாம் அபத்தமான செயல்.
அது சுய ஜாதகத்தை அடிப்படையாகவும்
சர்வ நிச்சயமா எனக்கு எட்டுல சனி வந்திருக்கு உடனே நான் கஷ்டப்பட்டு போயிருவேன்லாம் நினைக்கவே நினைக்கக்கூடாது. அதே நேரத்துல ஒரு சாலையில பயணிக்கும் போது நாலு பேர்கிட்ட கேட்பீங்கல்ல, இது சரியான ஊருக்கு தான் போறோமா அப்படின்னு யோசிச்சு போவீங்க இல்லையா?
ம். ம். ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவும் இருந்துடக்கூடாது.
அப்போ அப்பப்போ சர்வீஸ் ரோட்டுக்கு வந்துட்டு மெயின் ரோட்டுக்கு போகக்கூடாது. போகிற பாதை சரிதானா அப்படின்னு போயிட்டோம்னா பிரச்சனை கிடையாது.
ம்.
அதுக்கு மட்டும்தான் இந்த பயிற்சி பலனை தவிர முழுவதுமாக நீங்கள் பயம் கொள்ள வேண்டிய அவசியமே சிம்மராசிக்காரர்கள் கிடையாது.
ஓகே.
உங்கள் லக்னத்திற்கு சில அம்சங்கள் சாதகமாக இருந்து தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் சர்வ நிச்சயமாக வெற்றி உண்டு. சிம்ம ராசிக்கு ஆறு கூடையவன் ஏழு கூடையவர் சனி பகவான். கட்டாயம் வம்பு வழக்கு எதிரி நோய் கண்டம் இதை கொடுக்கக்கூடிய சனி எட்டுல மறைகிறது நல்லதா கெடுதலா?
ம். ஆறு கூடயும் எட்டுல முறை நல்லது தானே?
விபரீத ராஜயோகம்னு சொல்றான்.
ம்.
பாதகாதிபதி எட்டுல மறைகிறது நல்லதுன்னு சொல்றாங்க. பூர்வ புண்ணியாதிபதியினுடைய வீட்டுல போய் உட்கார்றது நல்லதா கெடுதலா? அஞ்சாம் அதிபதி குரு அவருடைய வீட்டுல போய் சனி உட்கார்றார், அப்ப நல்லதுதான்.
நல்லது.
பிரச்சனைகள் ஓரளவு கட்டுப்பாடுக்குள்ள இருக்கும். தெய்வ வழிபாட்டுகளால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியில வந்து விடலாம். இதுல எல்லாத்துக்கும் மேல இந்த பெயர்ச்சிக்குள்ளேயே, அதுலேயே உங்களுக்கு நல்ல நேரம் பொதுவாக ரெண்டரை வருஷம் சனி பெயர்ச்சின்னு சொன்னா இந்த வருடம் ரெண்டே கால் வருஷம் தான் இருக்கு.
ம். ஓகே.
அப்ப இந்த பெயர்ச்சிக்குள்ளேயே குருவும் உங்களுக்கு சில நகர்வுகளை பண்ணுவார். அப்படி சிம்ம ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ராசிக்கு பதினோராம் இடங்கிற லாபஸ்தானத்துல இருந்து தன் வீட்டை தானே பார்ப்பதால் ராசிக்கு ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணியத்தை பார்ப்பதால் இந்த பெயர்ச்சியில ஆகி மே மாதத்துல இருந்து அக்டோபருக்குள்ள சில மாதங்களும் அதுக்கப்புறம் அடுத்த வருடம் முழுமையாகவும் உங்களுக்கு நல்ல அமைப்புகள்லாம் மற்ற சாதகமான அம்சங்கள்லாம் இருக்கிறதுனால பெயர்ச்சிகள் மற்ற கிரகங்கள்லாம் இருக்கிறதுனால மொத்தத்துக்கு எனக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற மனநிலையிலிருந்து முதல்ல வெளியில வந்துடணும்.
பதினொன்று. ஓகே. ம் ம் மற்ற பெயர்ச்சிகள் ஓகே ஓகே
தைரியத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் அதிகாரத்திற்கும் ஆணவத்திற்கும் கட்டுப்படாத சிம்மராசிக்காரர்கள்.
கண்டிப்பாக.
அன்பா இருந்தா அக்கறையோடு இருப்பேன், அதிகாரம் இருந்தா அதை விட ஆணவமா இருப்பேன், ஆணவமா இருக்குன்னா அடியோடு உன்னை மறப்பேன் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்பது குருவினுடைய அருளால் திருவருள் உண்டாக்குமே தவிர தனிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார்.
ம்
சில இடங்களிலே மட்டும் தொய்வு இருக்கு, அது எந்தெந்த இடம் பாதிக்குதுன்னு நான் சொல்றேன், அதை மட்டும் கோடிட்டுட்டு கரெக்டாக பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க.
கவனமாக இருந்தா.
சர்வ நிச்சயமா வெற்றி. அஷ்டம சனி பாதிப்புன்னு நினைச்சிட்டு இந்த வீடியோக்குள்ள பார்க்காதீங்க, தீர்வு என்னன்னு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வேண்டிய தரவுகளும் தகவல்களும் காணொளி முழுமையாக பார்த்தால் கிடைக்கும்.
இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களுடைய உறவு, அதாவது அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இவர்களுடைய இடையே இருக்கக்கூடிய உறவு பந்தங்களில் சனி பெயர்ச்சினால ஏதாவது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா சர்வ நிச்சயமா உறவுகள், அதற்கு முன்னதாக தனக்கு.
ம்
பொதுவாக ஒரு சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு எட்டுல சனி பகவான் வந்து உட்காரும்போது உடல் உபாதைகள்ல பிரச்சனைகள் ஏற்படுமா, உடல் சார்ந்த கவலைகள், அதாவது மனம் சார்ந்த கவலைகள் நமக்கு ஏற்படுமா அப்படின்னு கேட்டா, மனசுன்னு சொல்லிட்டாலே சந்திரனை பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறோம்.
ம்
இந்த ஐந்தாம் இடம் என்பது சில நிலைகள்ல இந்த வருடத்திலேயே குரு பகவானுடைய பெயர்ச்சினால உங்களுக்கு பார்க்கப்பட இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மே அக்டோபருக்கு பிறகு ஒரு நல்ல மன மேலிருந்து அங்கிட்ட அக்டோபர் வரை ஒரு அஞ்சு மாதம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம், இதுகளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்ல மனத்தெளிவு வந்துடும்.
ம்
என்னதான் எட்டுல சனி பகவான் உட்கார்ந்துருந்தாலும் கூட ராசியாதிபதி சூரிய பகவான் என்பதால் சூரியனுக்கு பகைகோளான சனி பகவானா இருந்தாலும் கூட சூரியனுக்கு நட்பு கிரகமான குருவினுடைய வீட்டிலே அவர் இருப்பதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து உங்களை விட்டு போகாது.
வீட்டில் போக
தன்னம்பிக்கையினால நீங்க தளர மாட்டீங்க. மொத்தத்துக்கு சிம்மராசியில் பிறந்தவர்கள் நம்பிக்கையில் அவநம்பிக்கை வைக்க மாட்டீர்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம்
என்ன ஒண்ணுனா பத்து பேருக்கு ஒருத்தர் கெட்டவரா தெரிவார், உங்க பார்வைக்கு மட்டும் நல்லவனா தெரிவான்.
ம்
அந்த நல்லவர் கெட்டவரை தேர்வு பண்ணும் பொழுது சில தடுமாற்றங்கள் வரும்.
கவனம் இருக்கணும்,
நீங்க வந்து ஒரு நபருடைய வெளிப்புற வாழ்க்கையும் வெளிப்புற பகட்டு பேச்சுக்களையும் மட்டும் நம்பாம பின்புலம் தெரியாத சில புதுமையான நட்புகளிடத்திலே கவனமா இருந்தா மட்டும் போதும்.
கவனமாக இருக்கணும்,
அடுத்தது குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சனி பகவானுடைய எட்டாம் இடத்துல இருக்கும்போது அது ஏன் ரொம்ப கடுமைன்னு சொல்லணும்னா அவருடைய பார்வை பலன் வந்து சில அம்சங்கள்ல பாதிக்கும் அப்படின்னு சொல்றதுனால.
ம் ம் ஓகே.
அப்ப ராசிக்கு எட்டுல இருக்கிற சனி பகவான் ஏழாவது பார்வையா குடும்ப ஸ்தானம்ங்கிற இடத்த பார்க்கிறார்.
இரண்டாம் இடம் கன்னியை பார்க்குறாரு.
ஆமா, இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடங்கிறது என்ன? கண், குடும்பம், இளைய கல்வி, இதெல்லாம் பத்தி சொல்றது. குடும்பம்னு வந்துட்டாலே நம்ம யாரெல்லாம் குடும்பம்னு சொல்றோம்? அம்மா, அப்பா, கணவன், மனைவி, குழந்தை. இந்த இடங்கள்ல ஒரு சனி பகவானுடைய பார்வை பலன் இருக்கு.
ம் ம்
அப்போ உங்க லக்னம் எப்படி இருக்கு, உங்களுக்கு புதன் பகவானுடைய அம்சம் எப்படி இருக்கு, நீங்க லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கு, அதை வச்சு தான் ஒரு குடும்ப பயம் இருக்குமே தவிர ஜென்ரலா பார்க்கும்போது புதனுடைய வீட்டை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துருங்களேன்.
ஓகே. ம் ம்
வீட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு பேச வச்சுக்கிட்டே இருப்பாங்க, உங்க எனர்ஜி லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். சொல்றது எதுவுமே குழந்தைகள் உட்பட கேட்க மாட்டாங்க.
அப்பா கேட்க மாட்டாரு, அம்மா கேட்க மாட்டாரு, உங்க கருத்து உங்களுக்கு நியாயமா தெரியும்.
ஓகே.
நீங்க போய் எதை பேசினாலும் ஆமா வந்துட்டார் இவர், இவருக்கு என்ன பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, ஐடியா மட்டும் கரெக்டாக கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி உங்களுடைய கௌரவத்தை வந்து அந்த இடத்துல ஒரு டேமேஜ் பண்ற மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் நடந்து கொள்வாங்க.
ம் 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 ஓகே.
மனைவி கூட ரொம்ப மோட்டிவேஷனலாக பேசினவங்க, உங்களால் சாதிக்க முடியும்னு சொன்னவங்க, பேசாம இதெல்லாம் எதுக்கு ஊர் ரொம்ப நமக்கு எதுக்கு, பேசாம ஒரு வேலைக்கு போயிடுங்களேன், உங்களுக்கு வராத வித்தையை நீங்க ஏன் செஞ்சு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இருந்துட்டு போயிடுங்க, பத்தோட பதினொன்னா இருங்கன்னு சொல்லி உங்களுக்கு காத்திருப்போர் பட்டியலில் உங்களை கடைநிலைக்கு குடும்ப உறுப்பினர்களை தள்ளி விடுவார்கள்.
ம் எல்லாரையும் மாதிரியே இருந்துட்டு போயிருங்க. ம்.
இதை நீங்கள் கொஞ்சம் அந்த பெயர்ச்சி ஆகிற வரையும் பொறுமையாகவே போங்க. உங்களுடைய எந்த திட்டங்கள் முடிவுகளையும் குடும்பத்தில் வந்து சிலது பகிர்ந்துக்கணும், சிலதை பகிரக்கூடாது.
ஓகே.
அதை எதை சொல்லணும், எதை வராத ஒரு விஷயத்தை வரும் என்று கற்பனை செய்வதோ, வந்த விஷயத்தை சொல்லி நீங்கள் காயப்பட்டுக்கிறதோ குடும்பத்தில் வேண்டாம்.
சொல்ல வேண்டாம்,
அவர் கஷ்டப்பட்டதை போய் சொல்லியிருப்பீங்க, அதை சொல்லி குற்றம் காட்டுவாங்க.
வேண்டாம்.
செய்ய போகிற விஷயத்தை சொல்லுவீங்க, உன்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க, ஆணோ பெண்ணோ.
ம் ம் ம்
அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் குடும்பத்துக்குள்ளே கவனமாக நீங்கள் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வந்து சகோதர வழி சகோதரி வழி உறவுகளால் நீங்கள் கொஞ்சம் மட்டம் தட்டப்படுவீங்க சார். அவங்க ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு நேரம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், மேலே போயிட்டே இருப்பாங்க. அந்த கூட இருக்கிறவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு எரிச்சலாக இருக்கும். அப்போ தான் வந்து இல்லாத சீன்லாம் வந்து நம்ம முன்னாடி போட்டுட்டு இருப்பாங்க. உச்சத்தை தொட்ட மாதிரி உங்கள் முன்னாடி சில பாவலாக்கள் நடிப்புகள்லாம் காட்டுவாங்க. போடா எனக்கும் காலம் வரும்னு கடந்து போயிடுங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒரு நன்மையை கொடுக்கும்.
அது தைரியமாக எதிர்கொள்ளணும்.
தைரியமாக தைரியம் இருக்குது, எதிர்கொள்றதுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் ராசிக்கு எட்டில் சனி உட்காரும்போது மனசுக்கு என்ன வேலைன்னு கடந்து போயிடணும்.
ம் ம் மனவழு
ஆமாம், ஏற்கனவே சனி எட்டுல இருந்தால் இதெல்லாம் நடக்கும், அப்போ நீ இப்படி தான் பண்ணுவேன்னு தெரிஞ்சுட்டா நமக்கு எதுக்கு சங்கடம் வருது அப்படின்ற ஒரு நிலை இவர்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்ததாக மெயினாக சனி பகவான் கை வைக்கிற இடம் எதுன்னு பாருங்களேன். ஒரு மனிதனுக்கு வந்து அடிப்படை வாழ்வாதாரம். அது ஒரு இது எப்படின்னா சொல்லுவாங்கன்னா, ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, குண்டூசி விற்கிறவரெல்லாம் தொழிலதிபரா அப்படின்னு கேட்டால் அதுதான் முக்கியமான இடத்துக்கு மானத்தை காப்பாற்றும் அப்படிங்களா.
ம் ம் கண்டிப்பாக.
தொழில் என்ன ஏற்றத்தாழ்வு அத்துணையுமே பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாருக்குமே அத்துணையுமே சனி பகவான் தான்.
உழைப்பவர்கள் அத்தனையுமே உயர்வான இடம் தான்.
அவர் வந்து ராசிக்கு எட்டுல உட்காந்து அந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அவருடைய பார்வை பலத்தால தொழில் ஸ்தானத்துல பதிவு வருது.
ம்
தொழிலில் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல உங்களுக்கு.
ம் ம்
தொழில் செய்கிற இடத்துல ஒரு ஒரு வேலைக்கு போயிட்டீங்க, அதுலேயும் இந்த சின்ன வயதில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் படித்துட்டு இப்போ தான் வந்து நான் ஒரு குரூப் தேர்வு எழுத போகிறேன். ஏன்னா சிம்மத்துக்கும் அரசியலுக்கும் அரசு வேலைக்கும் நிறையா தொடர்பு இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ அவங்களுக்கு அரசு வேலையும் அரசியல் மேலையும் ஒரு தனிப்பட்ட ஆர்வம் இருக்குது.
ஈர்ப்பு இருக்கும்.
குரூப் தேர்வு எழுதுகிறவர்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசிக்காரவங்க நிறைய அந்த நேரங்களில் தன்னுடைய ஃபைலை தொலைச்சிடுறது, முக்கியமான ஆவணங்களை மிஸ் பண்ணிடுறது, அல்லது அந்த நேரத்துக்கு மறந்துட்டு போயிடுறது, ஒரு ஹால் டிக்கெட்டை தொலைச்சிடுறது, அல்லது அங்கே போயிட்டு ஏதோ ஒரு குடும்ப சிந்தனை கவலை இதெல்லாம் வந்து தேர்வு எழுதுகிற நேரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கு அதிகமாக வந்து சரஸ்வதி தேவியை அந்த காலகட்டங்களில் வழிபாடு பண்ணுங்க.
அதே போல் பஞ்சமுக ஆஞ்சநேயரை இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க.
பிடிச்சுக்கணும்,
உங்களுக்கு ஞாபக சக்தி, இந்த கல்வி தடை, அரசு தேர்வு எழுதும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும்.
விலகும்.
அதீத மன அழுத்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் குலதெய்வம் என்ன பெயரில் இருக்குதோ அந்த குலதெய்வத்தை தினசரி எழுதி அதை வந்து நமக போற்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்து அந்த குலதெய்வத்தை கையினால் எழுதி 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 நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள்.
ம் ம்
ஏன்னா சனினா உழைப்பு, வெறுமனே உட்காந்துக்கிட்டு அப்படியே வாயில பேசுறது சனிக்கு பிடிக்காது, செயலில் செய்வது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அப்போ உட்காந்து அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி ஒரு உழைப்பு, கை காலினுடைய அசைவு, அதை வந்து நீங்கள் செய்யுங்க.
ஓகே,
தினசரி வந்து காற்றோட்டமான இடங்கள்ல உங்கள் வெறும் காலில், அதுக்குன்னு வந்து இப்போ சனி எட்டில் உட்காந்துருக்கனால நான் என்னத்துல போய் இடிச்சுக்கிட்டேன் வச்சுக்கிட்டேன்னு சொல்லக்கூடாது. சனி வந்து ஒரு ஆபத்துகளை கொடுக்கக்கூடிய கிரகம். பாதுகாப்பான முறையில் அந்த புல்வெளிகளில் தரைகளில் படும்படியாக கொஞ்சம் நேரம் நடங்க.
நடக்கலாம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய ஒரு சனி பகவானுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வரும் அப்படின்ற அமைப்பு இருக்கு.
ஓகே. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பண வரவுகள் எப்படி இருக்கும்? புது முயற்சிகள் எப்படி இருக்க போகுது? வீடு வாகனங்கள் இந்த டைம்ல வாங்கலாமா? கடன் நோய் இந்த இந்த நேரத்தில் எப்படி ஆம இருக்க போகுது? அதை பற்றின ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுங்க.
நிச்சயமா சார், பணவரவு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சீரா இருக்கும். அந்த வரவுக்கு தகுந்ததை விட வரவு எவ்வளோ இருக்கோ அதை விட செலவினங்கள் அதிகம் ஏற்படுது நமக்கு. அப்போ முன்கூட்டியே நீங்கள் வந்து திட்டமிட்டுக்கணும். அப்படின்னு பார்க்கும்போது என்ன செய்வோம், நம்ம என்ன திட்டமிடுறது? ஒரு தொழில் பத்தாது, உபரி தொழிலாக ஏதாவது சைடு பிஸ்னஸ் பண்ணுவோமா, பார்ட் டைம் ஜாப் பண்ணுவோமா அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் கூட இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா உடம்புல வந்து ஒரு மந்த நிலையை, ஒரு தேக்க நிலையை கொடுத்து ஒரு அசௌகரியமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தும் போது நீங்கள் ஒரு தொழிலேயே கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை இருக்கும்போது பார்ட் டைம் பிஸ்னஸ்லையோ இன்னொன்று இன்வெஸ்ட்மெண்ட்லையோ நீங்கள் ரிஸ்க் எடுக்க முடியாது.
ரிஸ்க் எடுக்க வேணாம். ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதாவது ஒரு தொழிலில் வருமானம் கம்மியாக இருக்குது, அந்த தொழிலை நம்ம வந்து வேலை பார்க்குறோமோ அல்லது முதலீடுகள் போட்டு பண்ணுறோமோ அல்லது அந்த இடத்துல சரிய சம்பளமோ ஆதாயமோ இல்லைங்கும் போது இன்னொன்று தேடுறீங்க.
தேவையான வருமானம் இல்லை. ம் ம்
இன்னொன்று தேடுறதுக்கு என்ன பண்ணுறது? உடம்பு ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு சனியோட தாக்கம், குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, அதீத அழுத்தங்கள் வரும் பொழுது நீங்கள் வந்து இந்த வருமானத்தை சமாளிக்கிறதுக்காக இன்னொன்று தேடியும் நடக்கலைங்கும் போது மூணாவது ஆப்ஷனாக என்ன வரும்னா, யார்ட்டையாவது கொடுத்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வாங்கிக்கலாம், அல்லது அவர் தொழில் பண்ணி நமக்கு ஏதோ ஒரு லாபம் கொடுக்குறேங்கிறாரு, பத்து பர்சன்ட் அவர்னால செய்ய முடியுது, அல்லது அவரை பார்ட்னராக சேர்த்துக்கலாம், நம்மளால முடியலனாலும் அவர் ஐடியா கொடுத்துருவார், நம்மளை காப்பாற்றி விடுவார் அப்படின்னு மூன்றாவது ஒரு நபரை தேடும் பொழுதுதான் வினையே ஆரம்பிக்குது.
ம் ம் ஓகே ஓகே. அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மராசி.
முதல்ல உங்களுக்கு சோர்வு வந்துடும்.
ம்
சோர்வு வந்தோடனே நீங்க அடுத்த இன்னொரு ஆப்ஷனை தேடுவீங்க, அதுக்கு உடம்பு ஒத்துழைக்காது. உடம்பு ஒத்துழைக்கலோடனே இது ரெண்டையும் தூக்கி இன்னொரு ஆள் மேலே வைப்பீங்க.
ஓகே,
அந்த நபர் அழகா உங்களை வந்து பயன்படுத்திட்டு போயிடுவார்.
ஏமாத்திருப்பாங்க.
இதுதாங்க அஷ்டம சனி, வேற ஒன்றும் கிடையாது. அப்ப நம்ம திட்டமிடுதல்ல சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது எதை, வருமானத்தையும் உள்ள கொண்டு வர முடியல, செலவையும் கட்டுப்படுத்த முடியல, மூணாவது ஒரு வாய்ப்பை தேடினாலும் வழி இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி வாழ்றது அப்படின்னா அங்கே தான் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை ரொம்ப உங்களுக்கு அந்த ஈகோவை கிளாஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும் சிம்ம ராசிக்கு.
ம் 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 யாராவது சீண்டிட்டே இருப்பாங்க.
ஆமாம், அதை வந்து விட்டுறாதீங்க. முத பளிச்சுன்னு இப்போ அஷ்டம சனி வந்தோடனே தான் நமக்கு என்ன பண்ணும்னா புது ஞானம் வரும். ஏய் நீ இல்லைன்னா எனக்கு வேற ஆள்பா, எனக்கு பத்து இடத்துல கூப்பிடுறாங்க, ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற வேலையை இழக்க வச்சிரும்.
ம் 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 இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
ஆமாம், வாழ்றதுக்கே ஃபர்ஸ்ட் ஒரு வழி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார்.
ஓகே.
அப்போ இருக்கிறத தக்க வச்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பை எப்போ செய்யலாம்? ரெண்டே கால் வருஷத்துக்கும் செய்யக்கூடாதா? இது என்ன ரெண்டரை வருஷத்தை ரெண்டே காலுங்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடம் வந்து சனி ரெண்டரை வருடம் பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான் ரெண்டே காலில் ரெண்டு இதுக்குள்ள ஒரு குரு பெயர்ச்சி இருக்குங்கிறேன் நான்.
ரெண்டே கால் தான். ம் ம்
இதுக்குள்ள குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு, இதுக்குள்ள ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு, இதுக்குள்ள உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு.
சரி சரி. அந்த கிரகங்களோட சஞ்சாரங்களையும் பார்க்கணும்.
அப்படிங்கும்போது அது வந்து எயிட்டி பர்சன்ட். அப்ப இருபது சதவீதம் பத்து சதவீதம் தான் கோச்சார பலன்கள்.
கோச்சாரம்
அப்புறம் அதையே வேலை இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, சாமி பெரிய பாறை உருண்டு பிரச்சனை ஆகிறத விட சிறிய கல்லு தான் பெரிய வினையை ஏற்படுத்துமா.
இதுல ம் ம்
அதனால பிரச்சனை சிறுசா இருந்தாலும் அடிக்கிற ஆளு பவர்ஃபுல்லான ஆளு, ஒன்றரை டன்லாம் கிடையாது, அளவிட முடியாத டன்னு.
கவனமாக இருக்கணும். ம்
அதனால நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றோம். அப்போ ஒரு வேலையை தக்க வச்சுக்கிட்டு தான் அடுத்ததுக்கு போகணும். இந்த நேரத்துல தான் சொந்தமா முதலீடு போட்டு நான் தொழில் செய்யறேன், வெளிநாட்டுல எல்லாம் என்னால் இருக்க முடியாது, இங்கெல்லாம் எனக்கு பிடிக்கல, நான் ஊர்ல வந்து தான் நிலை நிறுத்துவனாக்கும், ஊர்ல வந்து தான் நான் பெரிய மனுஷனா இருப்பனாக்கும், ஊர்ல வந்து தான் நான் அரசியலை தலையிடுவனாக்கும், நான் தான் ஊரை நட்டமா நிறுத்துவனாக்குன்னு எண்ணங்கள் வரும்.
ம் ஓகே.
உங்களுடைய தான் என்ற சனி பகவான் தலைமையிலே நின்று கொண்டு நான் என்ற ஆணவமே நிலைக்க பண்ணி கோணென்ற கொடிகள் எல்லாம் இருளாய் செய்து கபடமர கேதுவாய் நின்று கரையேற ஒட்டாமல் கருதுவானேன்னு அகத்தியர் ஐயா சொல்றார்.
ம்
ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி ஆணவத்தை தூண்டி என்னால செய்ய முடியுங்கிற நம்பிக்கையை அதிகம் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் உள்ள வந்ததுக்கப்புறம் கேட்டை இழுத்து போட்டிட்டு அடிக்கிறது.
ஓகே.
அப்ப எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனம், பயமுறுத்துறதுக்கு இல்லை சாமி.
கவனமாக இருக்கணும்.
உண்மையிலேயே அனுபவப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். கடந்த ராசிகளை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். இதற்கு முன்னாடி அஷ்டம சனி பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தாலும் தெரியும். இளம் வயதில் உங்களுக்கு சனி வந்திருந்தால் அந்த அனுபவம் இப்பொழுது தெரியும்.
பெண்களுக்கு, சிம்மராசி பெண்களுக்கு எப்படி கவனமாக இருக்கணும்?
ரொம்ப கவனமா இருக்கணும் சார். வெளியில எல்லாம் எதிரி இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே எதிரி இருக்கும். உடனே பக்கத்துல இருக்கிற ஆளை சந்தேகப்படக்கூடாது. வீட்டுக்காரா இவர் தான் எதிரி போல இருக்கே, உன்னைய தாயா சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்ற கூடாது. அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், எதிரி அப்படிங்கிறது நீங்கள் வந்து அந்த ஒரு வார்த்தைகள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கு பெரிய வார்த்தையை விட்டுருவீங்க.
ம்
அது கோபம் உங்களுக்கு பயங்கரமாக சுயமரியாதையை டச் பண்ணும்போது சிம்மராசிக்கு பொறுத்தது போதும் பொங்கி எழுங்கிற மாதிரி வந்துடும். வாய் வார்த்தைகள் அதிகம் வரும். அப்புறம் என்னைய மதிக்கலை, எனக்கு வந்து சாப்பாடு போடலை, என்னைய சாப்பிட்டியான்னு கேட்கலை, ஏன் பொருளை எடுத்து வச்சுக்கிட்டாங்க, என்னைய வான்னு கேட்கலை, என்ன இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த தேவையில்லாமல் அல்லு சில்லு பிரச்சனை பூரா தலைமையில வந்து உட்காந்துக்கிட்டு அவஸ்தைப்படுத்திக்கிட்டு இருக்கும்.
சின்ன சின்ன விஷயங்கள்.
நீங்கள் தங்க தட்டில் வச்சு தாங்கினாலும் தகரத்துக்கு இருக்கிற மரியாதை கூட உங்களுக்கு கிடைக்காது.
ம்
அப்போ சிம்மராசிக்கு குடும்ப உறுப்பினர்களால் கவலை இருப்பதனால எல்லாத்தையும் ஒரு பங்கு ஆதாயம் இருக்கணும், அன்பு கிடைக்கணும்னு நினச்சி இந்த நேரத்தில் ஏங்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் ஆறுதல், உங்களுக்கு உங்கள் குலதெய்வமே ஆறுதல், உங்களுக்கு இஷ்ட தெய்வமே ஆறுதல், உங்களுக்கு முருகனே ஆறுதல், உங்களுக்கு சிவபெருமானே ஆறுதல்.
உங்களை காப்பாத்துறது ஆள் உங்களை தவிர வேற யாரும் கிடையாது.
ஆமா ஆமா, நிச்சயமா இல்லை. குடும்பத்துக்குள்ள குதூகலமான சூழ்நிலைகள் இருக்காது. இருந்தாலும் மன நிம்மதிகளை தராத நிலை இருப்பதால் வாய் வார்த்தைகளிலும் பேசுவதிலும் கவனம் தேவை.
தொழிலதிபர்கள் எப்படி இருக்க போகுது சிம்மராசி?
கூட்டாளிகள் விஷயத்துல கவனமா இருந்தா போதும்.
ம்
தானா தனித்து செய்வதில் பிரச்சனை இல்லை. இந்த கூட்டுன்னு வரும்பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி தொழில் விரிவாக்கங்கிற பேர்ல வந்து வங்கி தேடி வந்து கடன் கொடுக்கும். அதுவரையும் வீட்டுக்கு வராத ஆளு அப்பதான் வந்து வழியக்க சார் உங்களுடைய டிரான்சாக்ஷனை பார்க்கும்போது எங்க பேங்கை நீங்க தான் நட்டமாக நிறுத்துவீங்கிற மாதிரி இருக்கு சார், உங்களால நாங்கள் பெரிய உச்சத்துக்கு வரப்போறோம்னு இருக்கு சார், உங்க உங்களுடைய அறிமுகம் இருந்தால் நாங்கள் இந்த ஏரியாவிலேயே பெரிய உங்க உங்களை தான் சார் எல்லாரும் சொல்றாங்கன்னு வந்து கார்னர் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
உங்களை ஒரு பெரிய மனுஷன் போல சித்தரித்து, உங்களை ஒரு பெரிய மனிதர் போல காண்பித்து பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அழகா கூண்டுக்குள்ள மாட்டின எலி மாதிரி உங்களை கோர்த்து விட்டு போயிடுவாங்க.
பொய் வாக்குறுதிகள், ம்
அப்ப இந்த இடத்துல கடன் வாங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும்.
கவனமாக இருக்கும். இப்போ திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள், புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பெண்கள், சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்?
நிச்சயமா, சர்வ நிச்சயமா. அதாவது குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது நான் மெயினாக குருவை பார்ப்பேன், ஜாதகத்தில் ஐந்தாம் இடம்னு பார்ப்பேன், ஐந்து கதிபதியை பார்த்த கிரகங்கள்னு பார்ப்பேன்.
ஓகே
அதெல்லாம் பலமாக இருக்கும் பொழுது தாமதங்கள் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஓகே
சனி பகவான் எதையும் தாமதித்து கொடுக்கக்கூடியவர், சோதித்து கொடுக்கக்கூடியவர். ஆனால் ஒழுக்கமான குழந்தையை தரமாக கொடுக்கக்கூடியவர்.
தரமாக கொடுத்துருவார்.
தெய்வ வழிபாட்டால் விரதம் இருந்தவர்களுக்கு, தெய்வத்தை வேண்டியவர்களுக்கு, கோவில் குளங்களாக கடந்து வழிபட்டவர்களுக்கு இந்த குரு வீட்டில் நின்று சனி பகவான் இருப்பதனால உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு பாதிப்பாக உங்களுடைய ஜாதகப்படி சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவானுடைய பத்தாவது பார்வை இருந்தாலும் அது குருவினுடைய வீடு.
சுற்றி தெரிந்தவர் ம்
அந்த இடத்த குரு பகவான் உங்களுக்கு கரெக்டா மிதுனத்துல உட்காந்து ஏழாவது பார்வையா பாத்துறதுனால தடை தாமதம் இருந்தாலும் கிடைத்திரும்.
மிதுனத்துலேருந்து பாரு. ம்
இப்படி மழுப்பக்கூடாது. தடைனா எப்ப, தாமதம்னா எப்ப, எப்ப நடக்கும் கரெக்டா சொல்லுங்க.
ஓகே
அப்படின்னா சரியா மே மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரை ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம் ஓகே
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பருக்குள்ள ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்
இந்த காலகட்டங்களில் திருக்கருகாவூரில் இருக்கக்கூடிய கற்பக ரட்சாம்பிகையை நான் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காலகட்டங்களில் போங்க.
பிடிச்சிக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க.
போயிட்டு முதல் நாள் இரவு ஒரு தரிசனம் தங்கிருங்க. எங்கேயாவது பக்கத்தில் ரூம் எடுத்து கோவிலே கூட தங்கிருங்க. காலையில் எழுந்து ஒரு தரிசனம், ரெண்டு தரிசனம் அவசியம் செஞ்சிருங்க.
ம்
ஒரே நேரத்தில் மூன்று சுவாமிகளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க.
ம்
அது என்ன மூணு சுவாமி அப்படின்னு சொன்னால், விநாயக பெருமான், முரு வள்ளி தெய்வானை சமேதனமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்
நாலு சாமி ஆச்சா? நாலுக்கும் அபிஷேகம் அர்ச்சனை பண்ணி நல்லெண்ணெய் தீபம் பெற்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்து எனக்கு புத்திரம், குழந்தை, குடும்பம், காசு எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. அஞ்சாம் இடம் என்பது உங்களுக்கு பலமான இடமாக பலப்படும். சித்தர்களில் எல்லாம் முதன்மை சித்தர் அகத்திய பெருமான் ஐயா ஒரு மந்திர சொல் ஒன்று சொல்லியிருக்கிறார். இருக்கிற இடத்துலயே நம்ம செய்த வழிபாடுகள்.
ஓகே.
ஓம் கிளி சிவ என்று சொல்லே. பாருங்க எப்படி ரொம்ப சுருக்கமா ஓம் கிளி சிவ என்று சொல்லே நின்ற சனி மாறி போகும் அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
ஆத்மார்த்தமா மானசீகமா உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் தெரிந்தவர்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஆன்மீகத்துக்குள்ளே இருந்துட்டாலே இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை நினைத்து, அதுக்கப்புறம் அகத்தியர் ஐயாவை நினைத்து, சித்தர் பெருமக்களை நினைத்து, இந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து எனக்கு எதிர்மறையான எதிராளிகளுடைய சதியிலிருந்து எனக்கு பிரச்சனைகள்லாம் நீங்குவதற்கு இந்த மந்திரம் பயன்பட வேண்டும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மரியாதையோடு அன்போடு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்ல ஆரம்பிங்க.
மன்றாடு.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று டு பன்னெண்டு அந்த குரு பகவானுடைய ஓரையில் குருநாதரை நினச்சிட்டு சொல்லுங்க. தொடர்ச்சியாக அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருங்க. கூடுமானவரை சிம்மராசியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே நான் உணவு முறைகள் இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியாது. பொதுவாக சனிக்கிழமை அன்று அசைவத்தை தவிர்த்து இந்த மந்திர சொற்களை முழுவதுமாக அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி வந்தால்,
ஆனா அவங்க பொதுவாக அசைவ பிரியர்களாக இருப்பாங்களோ?
ஆமாம், இல்லை அது நிறைய லக்னத்தை பொறுத்தும் போஜனஸ்தானம் மாறுறதுனால இருக்குது.
மாறுபடும்.
அப்போ அது உங்களுக்கு அந்த அகத்தியர் ஐயாவினுடைய அந்த பரிபூரணமான ஆசி கிடைப்பதற்கு அந்த இதை வழிபாடு பண்ணுங்க, சொல்லுங்க, நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அதே போல் இருக்கிற இடத்துல வந்து பொதுவாக சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் வந்து பெண் தெய்வம் அம்பாள், ஏதோ ஒரு அம்பாள் உங்களுக்கு பிடிச்ச காமாட்சி, மீனாட்சி, அகிலாண்ட ஈஸ்வரி, லலிதாம்பிகை, இவங்களுக்கு அந்த சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைகள் வைத்துட்டு வழிபாடு பண்ணுங்க.
ம். படையல்,
ரொம்ப சர்வ நிச்சயமாக உங்களுக்கு வீட்டில் வந்து எப்பயுமே வாசனாதி திரவியங்கள், ஒரு வாசனை நறுமணம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சனி பகவானுடைய தாக்கம் வந்து சர்வ நிச்சயமாக அந்த இடத்துல இருக்காது.
தூப தீபங்கள் அந்த இடத்துல இருக்கணும், வாழ்கிற இடத்துல.
ஆமாம், இருக்காது. பொதுவாக வந்து இந்த அஷ்டம சனி நடக்கும் காலங்களில் குப்பைகள் அதிகம் வீட்டில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து முதல் நாள் சுவாமிக்கு படைத்த உணவு அப்படியே இருக்கக்கூடாது.
ம்.
அதே போல் சுவாமிக்கு போட்ட அந்த பூ புஷ்பங்கள் எல்லாத்தையுமே மறுநாளில் நீங்கள் நிச்சயமாக அகற்றி எடுத்து விட வேண்டும்.
எடுத்துருவாங்க,
இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் படைபிடித்து கடைபிடித்தீங்க, இதெல்லாம் கடைபிடித்தீர்கள் என்றால் சர்வ நிச்சயமாக சிம்மராசிக்கு ஒரு தெய்வீக ஆற்றலுடன் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பேராற்றலாக மாற்றி சர்வ வல்லமைகளை பெற்று வரலாம்.
ஈஸியாக கடந்துடலாம். ஓ, எந்தெந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, சாதக பாதகங்களை வந்து ரொம்ப தெளிவாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
நிச்சயமாக நல்லதை பெறலாம்.
இது நேயர்களாகிய சிம்மராசி நேயர்கள் அத்தனை பேருக்குமே இது மிகப்பெரிய ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக சார்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார். குரு வாழ்க, குருவே துணை.